டெல்லிக்கே சென்றாலும் அரசியல் ரீதியாக தான் செல்லணும்னு அவசியம் இல்லையா எத்தனையோ சொந்த வேலைகள் இருக்கும் பதினோரு ஆண்டுகள் அங்க நான் எம்பியா இருந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் இன்னொரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் நாங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பெற தகுதியில இருக்கோமான்னு எங்களுக்கு தெரியல பஸ்ல இலவசமா போற இடத்துல கடவுள் நம்மள வைக்கல அதனால அந்த வாக்குறுதிகள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு கட்சி தலைவர் கொடுத்திருக்காரு கூட்டணி ஆட்சி அமையும் என்பது எனது நிலைப்பாடு ஆனதுங்க அப்ப எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பவர்கள் நான் ஒண்ணு எங்க அமைச்சராவேன்னு சொல்லவே இல்லை எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அமைச்சர் ஆவார்கள் தான் சொன்னேன் நண்பர் ஓபிஎஸ் பற்றியோ எங்க சிட்டியை பற்றியோ நான் கருத்து சொல்வது அது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது அவங்க தான் அறிவிப்பார் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதெல்லாம் எந்த மறைவும் இல்ல நான் எந்த வழக்குகளையும் டேரக்ட்டாக போய் சந்திக்கிறவன் அதனால் எந்த பயமும் இல்லை இப்போது புதிய அறிமுகம் ஆட்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே யாரோ ஒருத்தர் பேனர் வச்சிருக்காரு ஆர்வத்தில் நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேக்குறீங்க இன்னொன்னு நீங்களாவே நான் அங்க போன அவரை சந்தித்தேன் இவரை சந்தித்தேன் அப்படின்னா நீங்களாவே தகவல்களை செய்திகளா போட்டுட்டு அதுல டிபேட் நடத்தி முடிச்சிட்டீங்க ஒரு வாரம் ஆயுது திரும்பவும் என்ன புதுசா கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியலையே ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறீங்க நான் என் பதில உங்களுக்கு நான் அதே மாதிரி சொல்றேன் உரிய நேரத்துல அன்னைக்கு நான் அறிக்கையை கொடுத்திருந்தேன் என்னன்னா நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த சோஷியல் மீடியா ஊடகம் எதை வேணாலும் நீங்க எங்க மேல சேர்த்த மாதிரி அழைக்கிறீங்களா நியாயமாட்டுதான் முதல்ல கேட்கணும் இன்றைக்கு கூட பார்த்த ஒரு யூடியூப் சேனல்ல தினகரன் தலைமறைவா இருந்தாரு திரைப்பட இருந்தாருன்னு எதுவும் இல்லை எங்க பொதுக்குழு ஐந்தாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கும் சொந்த வேலை இருக்கு நாங்க ஒரு கட்சி பொதுச்செயலா இருந்தாலும் எங்களுக்கு சொந்த வேலையெல்லாம் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கீங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் பண்டிகையினால மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கழக நிகழ்ச்சிகள் எதுவும் நாங்க வைக்கல எங்க நிர்வாகிகளும் சரி பொங்கலுக்கு எல்லாம் தயாராவாங்க கிராமங்கள் நகரங்கள் உட்பட அதனால நாங்க இந்த நிகழ்ச்சி வச்சிக்கல நான் உங்களுக்கு தெரிய நான் பொதுவா நிகழ்ச்சி இல்லைன்னா வெளியில போறது இல்லை எங்கேயும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பும் இல்ல சொந்த வேலைகளுக்காக நான் பல ஊர்களுக்கு சென்று வர்றேன் டெல்லிக்கே சென்றால அரசியல் ரீதியாக தான் செல்லணும்னு அவசியம் இல்லையே எத்தனையோ சொந்த வேலைகள் இருக்கும் பதினோரு ஆண்டுகள் அங்க நான் எம்பிஏ இருந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வீட்டுல திருமணங்கள் இருக்கும் அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் பாரியலி மாதத்துல திருமணமான எங்க இஸ்லாமிய சகோதரர் வீட்டு கல்யாணம் திருச்சியில் நடந்துச்சு அதுக்கு போனேன் அது மாதிரி நான் படிச்சதெல்லாம் பெங்களூர்ல சிக்மங்களூர்ல அங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இதே போல வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்துல நான் அவர்களோட போய் சென்று சந்தித்து வருவது எனது சுவாபம் இன்னும் சொல்ல போனா எனக்கு எந்த தயக்கமோ எந்த குழப்பமோ எந்த அழுத்தமோ கிடையாது எனக்கு அழுத்தமே நீங்க கொடுக்குற அழுத்தம் தான் எங்களை விடுங்களா நாங்களா முடிவு எடுக்கிறோம் நாங்க ஒரு சின்ன கட்சி நாங்க ஒன்றும் பெரிய சாதித்த கட்சியும் கிடையாது ஏதோ ஒரு ஆர்கே நகர்ல அந்த மக்கள் என்ன ஏதோ வெற்றி பெற வச்சாங்க அதுக்கப்புறம் எங்களால வெற்றி பெற முடியவில்லை இன்னும் சில பேர் சொல்றாங்க நீங்க போராடவே இல்லை எல்லாம் வந்து இன்றைக்கு அமைச்சர் பதவி கேட்கிறாங்க அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டாங்க பேரிஞ்சர் அண்ணா அவர்கள் ஐம்பத்தி ஏழுல போட்டிட்டு சரி அறுபத்தி ரெண்டுல போட்டிட்டு சரி ஹிந்தி போராட்டம் அப்ப வரல ஹிந்தி போராட்டம் அறுபத்தஞ்சுல தான் வந்துச்சு போராடி ரோட்ல உதவாங்கி ஜெயில போய்தான் ஒரு கட்சி அமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல எனக்கு அப்படிதான் ஆகணும்னு அவர் சொல்றாரு அவர் ஒன்றும் ஏசி ரூம்ல டிவியில உட்கார்ந்துகிட்டு எந்த பத்திரிகையில இருக்கும் முன்னாடி இருந்தாரு அவரை தெரியல அவர் பத்திரிகையாளர் இருக்கிற பேர்ல அவர் பேசுறப்ப நாங்களும் வந்து ஒரு கட்சியில எண்பத்தி ஆறுல இருந்து தலைவர் மறைந்த பிறகு ஒரு கட்சியில தொண்டனாக இருந்து வந்தவன் தான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் தலைவர் என்ன வேட்பாளர் நடத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து என்ன தெரிந்தவர்கள் நிறைய மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க திரு ஷாம் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்தே தெரியும் திரு திருமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்து தெரியும் தினத்தந்தியில் இருக்கிற சுகுமார் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்தே தெரியும் ஆனா அன்றைக்கு அவர்கள் அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக பிறகு எங்களுக்கு நண்பராக ஆனவர் எண்பத்தெட்டுல அவர் தராசு பத்திரிகைல எங்களுக்கு எதிரான பல தகவல்கள் வந்திருக்கு அதையெல்லாம் தாண்டிதான் நாங்க அரசியல்ல நிக்கிறோம் எதுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு அழுத்தமே நீங்க உரிய நேரத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு பாடு கொடுக்கிறேன் இல்ல இல்ல நான் ஒரே ஒரு சொல்றேன் காலையே வாங்க மாட்டீங்க நான் பொதுக்குழுல பேசின போய் ஒன்னு சொன்னேன் நீங்க அதெல்லாம் நீங்களா ஒரு திசைக்கு போறீங்க உங்க ஆசைப்படுறீங்க பொதுக்குழுல நான் கிளியரா சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது உறுதியாக தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் இதுதான் ஏதோ அது இந்த நம்பிக்கையில சொல்ற இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பற்றி சொல்றேன் இருபத்தி ஒன்று தேர்தல் தெரியும் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அதனால அம்மா அவர்கள் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது தெரியும் ஆனா எங்க நாங்க எங்கு மேலே தவறில் நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில இருக்கிறார்கள் அவர்களுக்கு அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் பலமுறை சொல்லிட்டு வர்றேன் அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்பு விருப்ப எல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில எங்களுக்கும் பங்கு இருப்பதாக நினைக்கிற நாங்க ஒரு சின்ன கட்சி தான் ஆனால் நாங்களும் முடிவெடுக்கக்கூடிய இருப்பதாக நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன எறும்பு மாதிரி வச்சுங்களேன் சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க சின்ன எறும்பு மாதிரி இருக்கும் அமைப்பா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துறோம் என்ன நம்பி லட்சக்கணக்கால தொடர்ந்த பாருங்க தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுற நிற்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சேர்மன் முன்னாள் அமைச்சர் எங்க கூட நிற்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு எல்லாம் விலை போகாத தங்கங்கள் இது போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்துல இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதுல வந்து அங்கங்கே கட்சியை வழி இன்றைக்கு இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கிற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைவரை ஆகிவிட்டார் தயக்கத்துல வீட்டுல படுத்திருக்காரு அவர் சோர்ந்து போயிட்டாரு நல்லவேளை பாட்டலோட அலைறாருன்னு சொல்லாம தகவல் எல்லாம் போட்டாங்க எந்த தயக்கமும் இல்ல என் மனசுல எந்த பயமும் இல்ல எந்த கனமும் இல்ல நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசைதான் இருக்கு நான் தேர்தலில் போட்டியிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவு எடுக்கவில்லை ஆண்டிப்பட்டியில போட்ட போட்டிடுறாரு உசிலம்பட்டியில போட்டியிடுறாருலாம் சொல்றாங்க அந்த முடிவு நான் இன்னும் உண்மையா எடுக்கல உரிய நேரத்தில் அதான் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் கரெக்டா உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் ஒரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழி விடுமாறு பருமையிடம் கேட்டிருக்கேன் உறுதியாக நான் முதலே சொல்றேனேன் இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணாம் அவங்க தனிப்பெருமான வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதனால நான் ஏற்கனவே எங்க பொதுக்குழுல என்ன பேசணும் அதுதான் எங்கள் தொண்டர்கள்ட்ட எங்க நிர்வாகிகள் பேசுனதுதான் என்னுடைய கருத்து அதை தான் திரும்ப சொல்றேன் மக்கள் தானே முடிவு செய்யணும் அது மக்களுக்கான கோரிக்கை தானே தனிப்பட்ட எனக்கு நான் ஒண்ணு அலங்கா போய் காலம் அடக்கப் போறது இல்ல நாங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பெற தகுதியில இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல பஸ்ல இலவசமா போற இடத்துல கடவுள் நம்மள வைக்கல அதனால அந்த வாக்குறுதிகள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு கட்சி தலைவர் கொடுத்திருக்காரு அது மக்கள் தான் அதுல வந்து பதில் சொல்லுவோம் சார் அம்மாவின் ஆட்சி அமைத்து துரோகிகளிடம் இருந்து கட்சியை மீட்போம் சொல்லியிருந்தீங்க அதே கொள்கை தானா அதே நிலைப்பாடு தானா ராஜேஷ் எப்படி கேட்டாலும் உரிய நேரத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் உரிய முறையில் அறிவிப்பார்கள் அதுவரை பொறுத்திருந்தா உங்கள் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் அதற்கு பிறகு நீங்க என்ன கேள்வி கேளுங்க ஒவ்வொரு தொலைக்காட்சியில கூட நான் வந்து ஏற்கனவே அரை மணி நேரம் உங்களோட உட்கார்ந்து உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல கூட டிடி தினகரன் உறுதியாக தயாராக இருக்கிறேன் ஆர்வத்துல பேனர்ல வச்சிருக்கிறத வச்சிட்டு எல்லாம் என்ன கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல முடியும் அது வந்து கமலாலயத்தில இருந்து வந்து இருக்கல வந்தா நான் கேட்டா பொறுப்போட பதில் சொல்ல முடியும் அவர் வினோஜ் பி செல்வம் ரொம்ப பெரியமா இருக்கக்கூடியவர் கூட்டணியில இருந்தப்ப பாஜகல பல பேர் என்னோட நல்ல நட்போட பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போட்டு எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கு எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதுல ஏதோ ஆர்வத்துல வச்சிருக்காரு நானும் தான் பார்த்தேன் உங்க தொலைக்காட்சியில வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் மாட்டு பொங்கல் கொண்டாடிட்டு தகவலை பார்த்தேன் அதுக்கெல்லாம் பதில் சொல்றது அதுக்கெல்லாம் பயதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு திரும்ப திரும்ப சொல்ற நான் பொதுக்குழியில் தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் தான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை இன்னும் உன்னாடு சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் அதை நிற்பேன் அது மாதிரி நான் ஒரு கூட்டணிக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் என்னால் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று சொல்றேன் சொல்லுங்க சார் அதான் பொதுக்குழுல சொல்லிட்டாங்க பொதுக்குழு என்ன பேசிருக்கேன்னு பொதுவெளியில வெளியில இருக்கு அதை பாருங்க என்னுடைய கருத்து என்னுடைய முப்பது ஆண்டு அரசியல் அனுபவத்தில் ஆனா ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு கூட்டணி தலைமை தாங்குபவர்கள் தனிப்பார்மையோட ஆட்சி அமைப்போங்கிறது அவங்களுடைய கருத்து அது நடந்தா நாங்க ஒண்ணு கேட்க முடியாத

நண்பர் ஓபிஎஸ் பற்றியோ எங்க சிட்டியை பத்தியோ நான் கருத்து சொல்வது அது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தான் அறிவிப்பாங்க அதுதான் முறையாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே மாதிரி தான் மாதிரிதான் அணிலாக இருப்போம் பிரதமர் மோடி அவர்களே நாங்க பிரதமர் ஆக்குவதற்கு அணிலாக இருப்போம் சொல்லுங்க இருபத்தி ஆறுலயும் அதே வார்த்தை வருது நீங்க கொஞ்சம் எறும்பு இல்ல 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 நீங்க சார் தான் எங்களை ஒண்ணுமே இல்ல டிடிவி பேசுற நாலு பேர் தான் இருக்காங்க சும்மா பமாத்து பண்றாருங்கிறீங்க அவர் ஊடகத்தை வெளிச்சத்தை தேடிட்டு போறாருன்னு சொல்றீங்கண்ணா அப்படிலாம் இல்ல நீங்க ஏதோ என்ன மதிக்கிறப்ப என்ன வந்து கேள்வி கேட்கறீங்க நான் பதிவு சொல்றேன் நான் உங்கள்ட்ட நான் வந்து ஏன் நான் வந்து இப்படி பிரஷர் பண்றீங்கன்னு தானே கேக்குறேன் ஏன் தலைமறைவா இருக்கேன்னு எழுதுறீங்க நான் தலைமுறைவா இல்ல எனக்கும் குட்டிலாம் இருக்கு ராஜேஷ் கூட வந்திருக்காம்ப எங்க இருக்குன்னு அங்க காட்டுக்குள்ளால நான் இருக்கேன் அங்க இருந்து நான் எங்க வைஃபை இல்லைன்னா எனக்கு போன் கூட எடுக்காது அது மாதிரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறப்போ இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் எந்த மறைவும் இல்ல நான் எந்த வழக்குகளையும் டைரக்டா போய் எந்த பயமும் எந்த அழுத்தமும் எனக்கு அழுத்தம் தான் அதை உரியவர்கள் தான் அறிவிப்பாங்க அவர்கள் அறிவிக்க வரை நீங்களும் நானும் காத்திருப்போம் ஒரே நாளில் தான் சொல்ல முடியும் நான் வந்து கூட்டணிக்கு தலைமையாக இருக்கிறப்ப நான் கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணியில கட்சி அறிவிப்பது அறிவிப்பாங்க தனி நீதி நீதி அரசர் சிட்டிங் ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜு மூலம் விசாரணை வேணும்னாங்க சிபிஐ இது உச்ச நீதிமன்ற கொடுத்த தீர்ப்பின்படிதான் இன்றைக்கு சிபிஐ விசாரிக்குது அவங்க விசாரிக்கிறப்ப போய் விசாரணைக்கு தானே ஆகணும் அத போய் எப்படி அழுத்தம் நம்ம நினைக்க முடியும்

வேற ஊரை சொன்னா இவரு அந்த ஊரை நான் சொல்லுதான் இருக்கேன் நான் முறைப்படி அறிவிப்பு வரணும் அத போய் நீங்க நான் ஓபனாதான் இருக்கேன் இன்னும் முடிவு எடுக்கலன்னு சொன்னேன் இப்ப முடிவை நோக்கி நெருங்கி விட்டேன்னு சொல்றேன் அதானே சொல்றேன் அதனால அறிவிப்பு வரும்னுதான் சொல்றேன் நான் ஒண்ணு உங்களுக்கு எதுவுமே பொய்யா சொல்லல உரியவர்கள் அறிவித்த பிறகு நான் உங்கள்ட்ட நேரா வர்றேன் ஒண்ணு அலுவலகத்துக்கு வாங்க எத்தனை கேள்வி கிளைகள் சொல்லுங்க பதில் சொல்றேன் உங்க தொலைக்காட்சிகள் என்ன கூட்டிட்டே இருப்பாங்க அது மாதிரி என்ன கேட்டிருக்கு அத்தனை தொலைக்காட்சிகளுக்கு நான் பேட்டி கொடுப்பேன் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை